வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்ச நேரம் இந்த பரிசுத்த ஆராதனையில கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி, அதன் தலைப்பு ஆசீர்வாதத்தை விரும்புங்கள். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த உலகத்துல நாம் அநேக காரியங்களை விரும்புவோம். சின்ன பிள்ளைய எடுத்துக்கிட்டா சாக்லேட்டுகள் விரும்புவோம், சாக்லேட்டு கேக்கு மற்றும் அநேக காரியங்களை விரும்புவோம். பெரியவர்கள் எடுத்துக்கிட்டா அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், வாலிப பிள்ளைகள் நல்ல ஜாப்பு கிடைக்கணும், படிக்கிற பிள்ளைகள் நான் இந்த படிப்பை படிக்கணும் அப்படின்னு விரும்புவோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற, அவருக்காக வைராக்கியமாக வாழுகிற உங்களுக்கும் எனக்கும் இன்று ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், ஆசீர்வாதத்தை விரும்புங்கள். அல்லேலூயா. ஆசீர்வாதத்தை விரும்பணும். உன் மனதின் விருப்பத்தின்படியே செய்வேன் சொன்ன தேவன் அன்று அன்னாள் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுங்க என்று ஆண்டவரிடம் விருப்பப்பட்டு கேட்ட பொழுது, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுங்க விருப்பப்பட்டு கேட்ட பொழுது அதை கொடுத்த தேவன், நீங்களும் ஜெபத்துல எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக் கொள்ளுவீர்கள். சந்தோஷமாக தேவன் கொடுப்பார் என்று கேட்க வேண்டும். மன விருப்பத்தின்படி கேட்க வேண்டும். உன் மன விருப்பத்தின்படி செய்வார். நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக செய்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஆராதிக்கிறோம். அதனால் அவரிடம் நீங்க கேட்க வேண்டும் என்னவென்றால் ஆசீர்வாதத்தை. இரண்டு ஆசீர்வாதத்தை கேட்க வேண்டும். ஒன்று ஆவிக்குரிய ஆசீர்வாதம், இன்னொன்று பொருளாதார ஆசீர்வாதம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தரித்திரம் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், உபத்திரவம் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். ஆனால் நீ ஆண்டவரிடம், ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை, ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட கவலை என்பதை கேட்கிறதை விட்டுவிட்டு, ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க என்று கேட்க வேண்டும். அழகாக யாபேசு பாருங்க, தேவனிடம் கேட்கிறார், ஆண்டவரே நான் துக்கப்படாதபடிக்கு என்னை நினைத்தருளும், என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே சொல்லுகிறார். ஆம், நான் தரித்திரனாகவும் இருக்கக்கூடாது, நான் ஏழையாக, நான் பெரிய பணக்காரனாகவும் இருக்கக்கூடாது என்று கேட்கிறார். அப்பொழுது ஆண்டவர் அவனின் மன விருப்பத்தின்படியே செய்தார். யாக்கோபு அவனுடைய அண்ணன் அவரை கொல்லும்படியா ஏசா வரும் பொழுது யாக்கோபு தேவனை பிடித்துக் கொண்டு, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன் என்று சொல்லி தேவனை பிடித்துக் கொண்டார். இன்று நீங்களும் ஆசீர்வாதத்தை விரும்பி தேவனிடம் கேட்கும் பொழுது உன் மனதின் விருப்பத்தின்படியே செய்வார். ஆண்டவரே, என் கடனை அடைக்காமல், என் கடன் பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை தராமல் உம்மை நான் விடமாட்டேன் தேவனை பிடித்துக் கொள்ளுங்க. வியாதி என்னும் அந்த சாபத்திலிருந்து என்னை விடுவித்து ஆசீர்வாதமான வாழ்க்கையை எனக்கு கொடுங்க ஆண்டவரே என்று சொல்லி அவரின் கரத்தை பிடித்துக் கொண்டு நீங்கள் கேட்கும் பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, என் தரித்திரம் நீங்கட்டும். ஆண்டவரே, என்னுடைய இந்த அடிமைத்தன வாழ்க்கை நீங்கட்டும். என்னுடைய இந்த உபத்திர வாழ்க்கை நீங்கட்டும். என்னுடைய இந்த துக்கத்தின் சாபமான வாழ்க்கையெல்லாம் நீங்கட்டும். நான் ஆசீர்வாதமான வாழ்க்கையை எதிர்பார்க்கிறேன், சந்தோஷமான வாழ்க்கையை எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லி தேவனின் பாதத்தை பிடித்து நீங்கள் கேட்கும் பொழுது நிச்சயமாக உன் மனதின் விருப்பத்தின்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு செய்வார். ஆனா அதை விட்டுட்டு உன் மனதில் ஒரு ஆசையை வைத்துக்கிட்டு அந்த ஆசையை நிறைவேறாமல் நீங்க அமைதியா இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஏனென்றால் உன் மனதின் விருப்பத்தின்படியே செய்கிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் இருதயத்தின் வேண்டுதலின்படி செய்கிற தேவன். அன்னாள் கேட்டாங்க ஆண்டவரிடம் போய், எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுங்க ஆண்டவரே, அந்த குழந்தை உமக்கே தாரேன், என் ஆசைக்கு கொடுங்க ஆண்டவரே, நான் மலடி இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக கொடுங்க ஆண்டவரே, மற்றவங்க என்னை கிண்டல் பண்றதுல மாற்றி விட்டுட்டு என்னுடைய ஆசை அதுதான் அப்பா, எனக்கு செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் ஆண்டவர் உன் விண்ணப்பத்தை கேட்டையா, உன் கண்ணீரை கண்டேன்னு சொன்னார். ஹல்லேலூயா. அதே மாதிரி செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாம், ஆண்டவரே எனக்குன்னு ஒரு சுதந்திரத்தை தருவேன்னு சொன்னீங்கல்ல, செய்யுங்கப்பா, காத்திருக்கிறப்பா 25 வருஷமா. உற்பத்தி காலத்துல உனக்கு ஒரு குழந்தை பிறக்குன்னு சொன்னார், நடந்தது. யாக்கோபு என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விடவே மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்திருந்தார். அதே மாதிரி பெற்றுக் கொண்டார். நீங்களும் உங்க நாவுல சொல்லணும், என்னை இயேசு ஆசீர்வதிப்பார், என்னை இயேசு ஆசீர்வதிப்பார்னு சொல்லணும். என்ன வாழ்க்கை, வந்தா வருது போனா போகுது, என்ன இருந்தா என்ன, நரகம் கிடைச்சா என்ன, பரலோகம் கிடைச்சா என்ன அப்படின்னு அவிசுவாசமாக வாழ்ந்து கொண்டு இருப்போம் என்றால் நீ என்ன நினைக்கிறியோ அதே மாதிரி தான் நடக்கும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. என்னை இயேசு ஆசீர்வதிப்பார் என்று சொல்லிப்பார், அந்த நாள் ஆசீர்வாதம் உனக்கு வரும். மனிதர்கள் 5000 கிண்டல் பண்ணாலும் தேவன் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி பாருங்களே, தேவன் பார்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் விரும்ப வேண்டும்? எப்படி இருந்தா என்ன, அவர் நடத்துவார் அப்படின்னு இருக்கலாமே. ஆனா ஒரு சில பண்டிதர்கள், ஒரு சில தேவனுடைய ஊழியக்காரர்கள், தேவனுடைய மனிதர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. தரித்திரமாக வந்திருப்பாங்க, ஊழியத்துக்கு ஒரு ஃபேன் ஒரு சட்டையோட வந்திருப்பாங்க.
சோ அன்றாடம் ஆகாரம் கிடைக்கவே கஷ்டப்பட்டு ஊழியத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பெரிய ஊழியக்காரங்களா பெரிய ஆசீர்வாதத்தை பெறுறாங்க. ஏனென்றால் அவர்கள் ஆசீர்வாதத்தை விரும்பினார்கள். தேவன் எனக்கு வாக்கு பண்ண ஆசீர்வாதம், தேவன் எனக்கு சுதந்திரிக்க கொடுப்பேன் என்று சொன்ன ஆசீர்வாதம் விரும்பினார்கள். அதற்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார்கள். அதன்படியே தேவ சந்நிதியில உட்கார்ந்து அழுதார்கள். ஆண்டவரே, நீ சொன்ன வாக்கை நிறைவேற்றுங்க என்று கேட்டார்கள். அதன்படியே பெற்றுக்கொண்டார்கள். விரும்பினாங்க. நீங்க ஒன்றை விரும்பி அந்த தேவனிடம் கேளுங்களே. அதுக்காக ஆண்டவரே எனக்கு அந்த பையன் வேணும் ஆண்டவரே, அந்த பையனை நான் விரும்புறேன் ஆண்டவரே, அப்படி சில பேர் கேட்பாங்க. அப்படிலாம் கிடைக்காது. தேவன் அது விரும்பினாதான் உனக்கு கொடுப்பார். தீமையானதை நான் விரும்புறேன் ஆண்டவரேன்னு சொல்லி தீமையை போய் ஆண்டவர்கிட்ட கேட்டா தீமையை ஆண்டவர் கொடுப்பாரா? நன்மையை விரும்பே, உன் மன விருப்பத்தின்படி செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாத. ஹல்லேலூயா. தனக்கு கிடைக்கணும், எனக்கு இது வேணும்னு ஆண்டவரோட கேளு, நிச்சயம் உனக்கு தருவார். ஏன் நீங்களும் நானும் ஆசீர்வாதத்தை விரும்ப வேண்டும்? சங்கீதம் 109:17 படிக்கலாமா?
விரும்பினால்
சாபத்தை விரும்பினால் அது அவனுக்கு வரும்.
அது அவனுக்கு வரும். அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற்போனால்
அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனால்
அது அவனுக்கு தூரமாய் விலகிப்போகும்.
போகும். ஆமென். அது அவனுக்கு தூரமாய் போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்களேன், அவன் சாபத்தை விரும்பினா சாபம் அவனுக்கு வரும். என்ன வாழ்க்கை, என் வாழ்க்கை எப்படி போனா எனக்கு என்ன, எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, அப்படி இருந்தாலும் நீ அப்படிதான் வாழ்வ. ஏனென்றா நீ அதை விரும்புற இருதயத்துல, அதனால அதை வெளியில சொல்லுகிற. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்கிறது. எவைகள் உன் இருதயத்துல இருக்கிறதோ அவைதான் உன் நாவுல வருது. நீ அப்ப அதை விரும்புற, அதனால தான். ஆனா ஆசீர்வாதத்தை நீ விரும்பு, ஆசீர்வதிக்கப்படுவ. ஹல்லேலூயா. ஆசீர்வாதத்தை நீ விரும்பாமல் போனா அது உன்னை விட்டு தூரமாக போகும். பரிசுத்த வேதாகமம் தான் சொல்லுது. நான் ஆசீர்வதிக்கப்படுவேன் ஆண்டவரே, நான் வைத்திருக்கிற தொழில ஆசீர்வதிக்கப்படுவேன், என் கடை ஆசீர்வதிக்கப்படும், என்னை ஆசீர்வதிப்பீங்க, என்னுடைய வீடு ஆசீர்வதிக்கப்படும், என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும், என் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும் என்று அந்த விருப்பத்தின்படியே சொல்ல நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆனா கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், அது நிமித்தம் உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அந்த வசனத்தை சொல்லியிருக்கீங்களா ஆண்டவரே, நான் உமக்கு பயந்து தானே நடக்கிறேன், எனக்கு என் கைகளின் பிரயாசத்தை சாப்பிட வைங்க, பாக்கியம் நன்மையும் உண்டாகட்டும் கேளுங்களே. கர்த்தருக்கு பயந்தவர்கள் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் தானே சொல்லியிருக்காங்க. அது மாதிரி என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரேன்னு அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை கேளுங்க, அவர் கொடுப்பார். அல்லேலூயா. கேட்கிற யாவும் பெற்றுக்கொள்வான். என் நாமத்தினால் எவைகளை கேட்கிறாயோ அவைகள் உனக்கு கொடுக்கப்படும். பிதாவின் சித்தத்தின்படியே கொடுக்கப்படும். எவைகளை நீ கேட்கிறாயோ அவைகளை பெற்றுக்கொள்வேன் என்று விசுவாசிங்க. அல்லேலூயா. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தரை நம்புகிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று தானே ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. அப்ப ஆசீர்வாதத்தை கேளுங்க, அவரை நம்பி என்னை ஆசீர்வதிக்கப்பா விரும்புங்க, அது மேல விருப்பம் வைங்க. வேண்டா வெறுப்போட கேட்காதீங்க. ஊழியக்காரர் சொல்றாருன்னு கேட்காதீங்க. ஆண்டவர் என்னையும் ஆசீர்வதிப்பார் கேளுங்க. நான் ஒரு படம் வரைஞ்சேன், அந்த படத்தை அதே மாடல்ல வரைஞ்ச மாதிரி எனக்கு இந்த வீடு வேணும்னு போராடினேன், பெற்றுக்கொண்டேன். வரங்கள் நான் ஜெபம் பண்ணி எனக்கு இது வேணும்னு கேட்டேன் ஆண்டவர்கிட்ட, பெற்றுக்கொண்டேன். அன்றாட தேவைகளை என்னை சந்திக்கணும்னு கேட்டேன் ஆண்டவர்கிட்ட, பெற்றுக்கொள்ளுகிறேன். இது பெருமைக்கு சொல்லல, நீங்களும் பெற்றுக்கொள்ளணும், விரும்பணும் ஆண்டவர்கிட்ட. என் கணவரையும் ரட்சிப்பார் ஆண்டவர்னு சொல்லுங்களே, என் பிள்ளைகளையும் ரட்சிப்பார் ஆண்டவர்னு சொல்லுங்களே, என் குடும்பத்துல உள்ள சாபம் நீங்குன்னு சொல்லுங்களே. ஐயோ மந்திரம் வைக்கிறாங்க, செய்வனை வைக்கிறாங்க, அதை கண்டு நீ ஏன் பயப்படுற? எண்ணாகமம் 23:23 விரும்புங்க, அந்த வசனம் நிறைவேறட்டும்னு விரும்புங்க, உன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாய். அல்லேலூயா. ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றிருக்கிறீர்கள். அந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க வேண்டும் என்றால் நீங்களும் நானும் விரும்பணும் ஆசீர்வாதத்தை. அல்லேலூயா. நீ அதை விரும்பவில்லை என்றால் அது உன்னை விட்டு தூரமாக தான் போய் கொண்டிருக்கும். அவளை இன்னைக்கு நான் வச்சிருப்பேன், அவளை இன்னைக்கு சண்டை போடாம விட மாட்டேன், அந்த விருப்பத்தோட போனா சண்டை தான் நடக்கும். சமாதானம் ஆகணும்னு விருப்பத்தோட போவே சமாதானம் ஆகுவாய். இரக்கம் பாராட்டணும்னு விருப்பத்தோட அந்த இரக்க விருப்பத்தோட போ, இரக்கம் பாராட்டப்படுவாய். அல்லேலூயா. ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் விரும்பாமல் போனால் அது உங்களை விட்டு தூரமாய் போகும். அல்லேலூயா. நான் சிறுவர் ஊழியம் பண்ணி கொண்டு இருக்கும்போது 50 அந்த கிராமம், கிட்டத்தட்ட அந்த கிராமத்துல 30 40 வீடு தான், அதுக்கு மேல வீடே கிடையாது. ஆனா நான் ஜெபிச்சேன் ஆண்டவரோட, ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்த பொறுப்பு, அந்த சிறுவர் ஊழியம் செய்கிறேன், 50 ஆத்துமாக்கள் கொடுத்து எனக்கு அந்த வெற்றி எனக்கு வேணும், அதுதான் நான் வெற்றின்னு ஜெபம் பண்ணேன். ஆனா என்னுடைய எல்லா பாஸ்டர்ஸ் மற்ற எல்லாருமே சொன்னாங்க, இதெல்லாம் சாத்தியமே கிடையாது, இருக்கிறதே 50 வீடு தான், ஒரு பிள்ளைகளை ஒரு வீட்டுல இருந்தாலுமே மொத்தமே 50 பிள்ளைங்க தான் வருவாங்களா அப்படின்னு சொன்னாங்க. நான் விடலை, ஆண்டவர் நீர் எனக்கு அற்புதம் செய்வீர், எனக்கு 50 பிள்ளைகள் வேணும், அதுதான் என் வெற்றி என்று சொல்லி VBS ப்ரோக்ராமை நடத்த ஆரம்பிச்சோம். கையில உள்ள பணத்தெல்லாம் போட்டு செலவு பண்ணி நடத்தணும். கடைசியில பக்கத்து ஊர்ல இருந்து வந்தாங்க, மற்ற 50 பிள்ளைகள் வந்து சேர்ந்தாங்க. ஹல்லேலூயா. கடைசி நாளை எண்ணி பார்த்தோம், 50 பிள்ளைகள் கடைசி 3 நாள் வந்திருந்தாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குறையவும் இல்லை, கூடவும் இல்லை. எனக்கு 10th படிக்கும் பொழுது 50 மதிப்பெண்ணை நான் விரும்புறேன் ஆண்டவரே, அதை கொடுங்க எனக்கு, வேற எதுவும் வேண்டாம்னு கேட்டேன். கரெக்டா சயின்ஸ்ல 50 மார்க் கொடுத்தா. எனக்கு வராத சப்ஜெக்டே சயின்ஸ் தான். நம்ம மிஞ்சி போனது 18 மார்க் தான் எடுப்பேன். 35 எல்லாம் தொடர்றதே கஷ்டம். ஆண்டவர்கிட்ட அழுதான். என் ஃப்ரெண்டெல்லாம் கிண்டல் பண்ணாங்க, நீ தேற மாட்ட அவ்வளவுதான், தேற மாட்டேன்னு சொன்னவன் 35 தான் எடுத்தான், நான் 50 எடுத்தேன். ஆண்டவர்கிட்ட அவ்வளவுதான் கேட்டேன், எனக்கு அதிகமெல்லாம் வேண்டாம்ப்பா, 50 போதும் தான் கேட்டேன். 50 மார்க் அப்படியே கொடுத்தா. விருப்பத்தோட கேளுங்கம்மா. என் வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு வேணும்னு நீ ஆசை வச்சுட்டியா, ஆண்டவரே என்னை ஆசீர்வதிப்பா, ஃப்ரிட்ஜு வாங்கணும்னு கேளுங்க. எனக்கு வீடு கட்டணும் ஆண்டவரே ஆசீர்வதிங்கன்னு கேளுங்க. நான் சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் ஆண்டவரே ஆசீர்வதிங்கன்னு ஆசீர்வாதத்தை விரும்பி கேளுங்க. ஹல்லேலூயா. மேக்கப் போடுறதுக்கு என்னென்ன இதெல்லாம் பொருள்லாம் வாங்குறோம். ஒரு பெண் ஒரு குழந்தை மட்டும் 3000 ரூபாய் மேக்கப்புக்கு செலவு பண்ணுது. சமீபத்தில் அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், எவ்வளோ பாப்பா மந்த்லி? 3000 பாஸ்டர். எப்படி? நான் விரும்புறேன் பாஸ்டர், அது போட விரும்புறேன் பாஸ்டர், அதனால தான் அவ்வளோ ஆகுது. ஹல்லேலூயா. தரித்திரத்தை விரும்பாத, எப்படி ஆனாலும் ஆகட்டும்னு சொல்லாத. என்ன ஆசீர்வதிங்க, எனக்கு வாக்கு பண்ணிருக்கீங்க, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை உயர்த்தவே உயர்த்துவேன்னு சொல்லியிருக்கீங்களே இயேசுவே, என்னை ஆசீர்வதித்து என்னை உயர்த்துங்க, அதை நான் விரும்புகிறேன் என்று அறிக்கையிடு. அறிக்கை இடும்போது உன் வாழ்க்கையில நடக்கும், நடக்காமல் போகாது. சமீபத்துல 4 பேருக்கு உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் 4வது வருஷமாக.
அவங்களால் அநேக பிரச்சனைகள், அநேக உபத்திரவங்கள்லாம் வந்தது. திடீர்னு ஒரு நேரத்துல இவங்க நமக்கு விரோதமா இருக்காங்களே, எதுக்கு உபவாசம் எடுக்கணும், நிறுத்திடலான்னு போகும் பொழுது, ஆனாலும் ஆண்டவர்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லி கேட்டு படுத்து தூங்கிட்டேன். கனவுல ஆண்டவர் ஒரு இட்லியை கொண்டுட்டு வந்து ஒரு நபர் வந்து என்கிட்ட கொடுக்குறாங்க. அதை நான் காலையில சாப்பிட்றதுக்காக ரெடியாகி எடுத்து வாயில வைக்கிறேன். கடைசி நேரத்துல போய் உபவாசத்தை குழப்புறியப்பா, ஜெபம் பண்ணு, உபவாசம் எடு, நீ விரும்பு, அவர்கள் வருவாங்கன்னு, நான் உங்களை உனக்கு கொண்டுட்டு வருவேன்னு சொன்னார். அன்னையிலேருந்து திரும்பவும் அவங்களுக்கு திரும்பவும் உபவாசம் எடுக்க ஆரம்பிச்சேன். அல்லேலூயா. நான் விரும்புறேன், தேவன் எனக்கு செய்வார்னு விரும்புறேன். எத்தனையோ பேர் என்னென்னமோ சொல்லியிருக்காங்க, நீ உபவாசம் லாங்கா எடுக்கிற, உனக்கு அப்படி ஆயிரும், சரீரத்துல இப்படி ஆயிரும்னு. நான் விரும்புறேன், எனக்கு எதுவும் ஆகாதுன்னு நான் விரும்புறேன். அதனாலதான் 4-5 வருஷமா எனக்கு எதுவுமே ஆகல. புது பலத்தினாலும் புது கிருபையினாலும் தேவன் என்னை தாங்குகிறார். ஏனென்றால் எனக்கு பலவீனம் வராதுன்னு நான் தேவனை நம்புறேன். நம்புற நாள் என்னை தேவன் பார்த்து கொள்வார் என்றால் இந்த உபவாசம் அவர் தானே எடுக்க வைத்தார், அவரே பார்த்து கொள்வார்னு நான் விரும்புறேன். நீங்களும் அப்படி விரும்புங்க, ஆசீர்வாதத்தை விரும்புங்க. தரித்திரம் வந்தா ஆண்டவர்கிட்ட உட்காருங்க, ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு செய்யுங்கன்னு செய்வார். ஆனா அதை மட்டும் விரும்பாம இருந்து நாங்க அதுக்கு மாறாக சாபத்தை பேசிக்கொண்டு இருப்பீங்க என்றால் உன் வாழ்க்கையில அதுதான் வரும். அல்லேலூயா. என்னை ஆசீர்வதிக்கலேன்னு கேளுங்க. ஆவிக்குரிய காரியத்துல ஆசீர்வதிங்கப்பா. அவங்க மட்டும் அந்நிய பாஷையில பேசுறாங்க, என்னையும் பேச வைங்கப்பா, உம்மோட பேச வைங்கப்பா, பரிசுத்த ஆவியினால நிரப்புங்கப்பா, எனக்கும் வரங்கள் கொடுங்க ஆண்டவரே, எனக்கும் தீர்க்க தரிசன வரங்கள் கொடுங்க, எனக்கும் குணமாக்கும் வரங்கள் கொடுங்க, எனக்கும் ஆவியை பகுத்தறியும் வரங்கள் கொடுங்கன்னு கேளுங்க. என்னையும் ஆசீர்வதிங்க. என் கையில ஒரு நாள் இவ்வளவு பணம் குறைஞ்சது இருக்கணும் ஆண்டவரே, மீதி எடுக்கணும் ஆண்டவரே, பிறருக்கு நான் உதவி செய்யணும் ஆண்டவரேன்னு கேளுங்க. அது விருப்பத்தோட கேளுங்க, நிறைவேற்றுவார். விசுவாசிக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. இனி நாங்கள் விரும்பி ஆசீர்வாதத்தை கேட்போம் என்று சொல்கிறவர்களா ஆண்டவரை பார்த்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். அல்லேலூயா. அதை மன விருப்பத்தின்படி செய்வார். அல்லேலூயா. ஆசீர்வாதம் பெற நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? இரண்டாவதாக ஆசீர்வாதம் பெற நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி,
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி,
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து
தேவரீர் என்னை ஆசீர்வதித்து
என் எல்லையை பெரிதாக்கி
என் எல்லையை பெரிதாக்கி
உமது கரம் என்னோடிருந்து
உம்முடைய கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு
துக்கப்படுத்தாதபடிக்கு
அதற்கு என்னை விலக்கி
அதற்கு என்னை விலக்கி காத்தருளும்
காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான்.
என்று வேண்டிக் கொண்டான்.
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அளித்தார்.
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஹல்லேலூயா. யாபேஸ் கேட்கிறார், ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்குங்க, அதை நிமித்தம் என் சாபத்தின் நிமித்தம் தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை நினைத்தருளுங்க ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரேன்னு கேட்கிறார். மனதின் விருப்பத்தின்படியே அவன் கேட்டான். அவன் மன விருப்பத்தின்படி, ஆண்டவரே என்னை தீங்கு துக்கப்படுத்தக்கூடாது, உன் கரம் என்னை நடத்தட்டும், என்னை ஆசீர்வதிங்கப்பா, நான் அதை விரும்புறேன், என் எல்லையை பெருசாக்குங்கன்னு சொல்லுகிறார். தரித்திரம் என்னும் தீங்கு, கடன் என்னும் தீங்கு, அவமானம் என்னும் தீங்கு, நிந்தனை என்னும் தீங்கு, உபத்திரவம் என்னும் தீங்கு, கண்ணீர் என்னும் தீங்கு, பிரச்சனை என்னும் தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு உன் கரம் என்னை நடத்தட்டும் ஆண்டவரே, என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என் எல்லையை பெரிதாக்குங்கப்பா, என்னை ஆசீர்வதிங்கப்பா. இல்லை என்று சொல்லினா அடுத்தவங்களோட போய் கையேந்த கூடாது ஆண்டவரே, அதனால உன் நாமம் தூசிக்கப்படக்கூடாது ஆண்டவரே, பெரிய பணக்காரனா ஆகியும் நான் பெருமைப்படக்கூடாது ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று கேட்கிறார். அவன் மன விருப்பத்தின்படியே அவனுக்கு செய்தார். நீங்களும் அவங்களுடைய மனதின் விருப்பத்தின்படியே தேவனிடம் கேளுங்க. உங்களுக்கு நன்மை உண்டாக தேவனிடம் கேளுங்க. ஆண்டவரே என்னையும் யாபேஸ் ஆசீர்வதித்தது போல ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என் எல்லையும் பெரிதாக்குங்கப்பா, நான் யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது ஆண்டவரே, யாரிடமும் போய் நான் நிந்தனைப்படக்கூடாது, அவமானப்படக்கூடாது, பொய்யான சொல் அப்படிப்பட்ட தீங்குகள்லாம் வரக்கூடாது, அதன் நிமித்தம் நான் கண்ணீர் வடிக்கக்கூடாது, துக்கப்படக்கூடாது, அவமானப்படக்கூடாதுப்பா. அந்த தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை ஆசீர்வதிங்கன்னு கேளுங்க. அதுதான்ப்பா என் மன விருப்பம், என் மன விருப்பத்தின்படி எனக்கு தாங்க ஆண்டவரே, உண்மை நான் விசுவாசிக்கிறேன்னு கேளுங்களே. ஒண்ணுதான் செய்யணும், என்னென்றால் மன விருப்பத்தின்படியே அவரிடம் கேட்கணும். என்னென்னலாம் வேணும்னு கேட்கணும். அவங்களுக்கு ஆசீர்வதிச்சிருக்கீங்க எனக்கு செய்யல அப்படிலாம் கேட்கக்கூடாது. என்னுடைய ஆசை இதுப்பா, எனக்கு இந்த கார் வாங்கணும், எனக்கு இந்த கீபோர்டு வாங்கணும், எனக்கு இந்த பொருள் வாங்கணும், எனக்கு இந்த செருப்பு வாங்கணும், எனக்கு இந்த சாரி வாங்கணும், எனக்கு ஆசை ஆண்டவரே, அல்லது எனக்கு இப்படிப்பட்ட வீடு வாங்கணும், நான் இப்படிப்பட்ட ஆவிக்குரிய காரியத்தில் ஆசீர்வதிக்கப்படணும், எனக்கு அந்த ஆசை ஆண்டவரே. யாபேசை ஆசீர்வதிச்சிங்கல்ல, என்னையும் அதே போல ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எனக்கு உன் மன விருப்பத்தின்படி அவர் உனக்கு செய்வார். ஹல்லேலூயா. மன விருப்பத்தின்படி கேட்கணும், அடுத்தவங்க மன விருப்பத்தின்படி அல்ல, உன் வீட்டுக்காரரின் மன விருப்பத்தின்படி அல்ல, உன் மனைவியின் மன விருப்பத்தின்படி அல்ல, உன் மற்றவர்களின் மன விருப்பத்தின்படி அல்ல, ஊழியக்காரர்கள் சொன்னார்களே என்று அல்ல, நீ என்ன விரும்புகிறாயோ அதை நன்மையானதை மட்டும் தேவனிடம் கேட்க வேண்டும். நிச்சயம் செய்வார், நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இரண்டாவதாக உபாகமம் 28:1-2. ஆசீர்வாதம் பெற என்ன செய்ய வேண்டும்? இன்று நான் உனக்கு விதிக்கிற
உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளில்
உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி உன்னை படைத்த, உன்னை ரட்சித்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால் தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க வைத்த அந்த இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகளின்படி
நீ கவனமாய் இருக்கும்படிக்கு
நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்து
அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்க உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள
உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள
சகல ஜாதிகளிலும்
சகல ஜாதிகளிலும்
உன்னை மேன்மையாக வைப்பார்.
உன்னை மேன்மையாக வைப்பார். யா அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்பொழுதென்றால் உன் தேவன் உனக்கு விதிக்கும் கட்டளைகளின்படி நீ செய்யும் பொழுது. அல்லேலூயா. அழகா சொல்ற, உண்மையாக செவி கொடுத்து நீ நடக்கும் பொழுது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். அல்லேலூயா. எப்பொழுது என்றால் நீ ஆசீர்வதிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்றால், இரண்டாவதாக தேவன் விதிக்கும் கட்டளைப்படியே செய்ய வேண்டும். அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதம் எல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும்படி செய்வார். எப்பொழுதென்றால் அவரின் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர் உனக்கு கொடுக்கிற கட்டளைகளின்படி நடக்கும் பொழுது உன்னை அவர் பரிசுத்தப்படுத்திருக்கார் அல்லவா? அவர் விருப்பத்தின்படி உன்னை எடுத்திருக்கிறார் அல்லவா? அவர் விரும்புகிறபடி நீ இருக்கும் பொழுது அவர் உனக்கு சொல்லுகிற ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வாய். நீ விரும்புகிற ஆசீர்வாதத்தை, மற்றவர்கள் விரும்புகிற ஆசீர்வாதம் அல்ல, நீ எப்படி இருக்கணும்னு விரும்புகிறாயோ அந்த ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வாய். அதனால இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களே, அது மாத்திரமல்ல அவருக்காக வைராக்கியமாய் இருக்கிறவர்களே, ஆசீர்வாதத்தை விரும்புங்க. ஒருபோதும் சாபத்தை எதிர்பார்க்காதீங்க. சாபத்தின் மேல பிரியம் வைக்காதீங்க. உங்க நாவுல தயவு செய்து சொல்ற, உங்க நாவுல இப்படி ஆயிருவேன், நீ அப்படி ஆயிருவேன் இப்படின்னு சொல்லாதீங்க. நீ இப்படி ஆசீர்வதிக்கப்படுவாய்ன்னு சொல்லுங்க. நீங்க யாரையும் பார்த்து அந்த சாபமான காரியங்களை சொல்லாதீங்க. ஏனென்றால் உன் இருதயத்திலிருந்து அது வர்றதாக இருக்கும். உன் இருதயத்தில் ஆசீர்வாதத்தை வை, நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். அதன் மேல விருப்பம் வை, நீ ஆசீர்வதிக்க. முதலாவதாக நாம் பார்த்தோம் தலைப்பு, ஆசீர்வாதத்தை விரும்புங்கள். எடுத்துக்காட்டு, யாக்கோபு ஆசீர்வாதத்தை விரும்பினார். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடுவேன் என்று சொன்னார். அன்னா, எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுங்க ஆண்டவரே, அந்த மலட்டு தன்மையை என்னை விட்டு மாற்றி போடுங்க ஆண்டவரே, அதை என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே கேட்டார். அதன்படியே தேவன் செய்தார். ஏன் ஆசீர்வாதத்தை விரும்ப வேண்டும் என்றால், சங்கீதம் 109:17, நாம் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போவோம் என்றால் அது நம்மளை விட்டு தூரமாக போகும். அதனால நாம் ஆசீர்வாதத்தை விரும்ப வேண்டும். நம் மனதின் விருப்பத்தின்படியே உங்களுக்கும் எனக்கும் செய்கிற தேவன் மனதின் விருப்பத்தின்படியே செய்வார். அதனால் உன் மனதுல நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவரிடம் கேளுங்க. ஒன்று, ஆவிக்குரிய ஆசீர்வாதமாகவும் இருக்க வேண்டும். இன்னொன்று, பொருளாதார ரீதியாக இந்த உலகத்துல நாம் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் ஜீவனோடும் உண்மையோடும் ஜீவிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆசீர்வாதத்தை பெற என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒன்று, மன விருப்பத்தின்படி கேட்க வேண்டும். மற்ற மனிதர்களின் மன விருப்பம் அல்ல, மற்றவர்களின் மன விருப்பம் அல்ல, உன்னுடைய மன விருப்பத்தின்படி தேவனிடம் கேட்க வேண்டும். 1 நாளாகமம் 4:10 படி யாபேஸ் எப்படி தேவனிடம் கேட்டாரோ அதே போல கேட்க வேண்டும். கடைசியாக தேவன் விதிக்கும் கட்டளைப்படி செய்யும் பொழுது நீங்களும் நானும் பரிசுத்த வேதாகமத்தில் என்ன சொல்லியிருக்கிறதோ அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அதனால இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, ஒருபோதும் சாபத்தை விரும்பாதீங்க, அது நம்மளிடம் வந்துவிடும். ஆசீர்வாதத்தை மட்டும் விரும்புங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். விரும்பி அவரிடம் கேளுங்க, மனதின் விருப்பத்தின்படி செய்வார். இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லா.